வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திமுக ஆட்சியின் சொத்து வரி உயர்வை கண்டித்து அதிமுக 10வது வட்டத்தில் T.S.பிரகாஷ் மற்றும் A.ராஜி ஏற்பாட்டில் மனித சங்கிலி போராட்டம். 40 மாத காலமாக மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதற்கு காரணமான ஸ்டாலினின் திமுக அரசை கண்டித்தும், மக்கள் நலன் கருதாமல் உயர்த்தப்பட்ட சொத்து வரியை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தியும், குடிநீர் வரி, கழிவுநீர் வரி, மின் கட்டண உயர்வு, விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு உள்ளிட்ட அவலங்களை கண்டித்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாநகராட்சிக்கு உட்பட்ட வட்டங்களிலும் நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளிலும் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடத்த முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி வேண்டுகோள் மற்றும் ஆணைக்கு இணங்க திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் வி. மூர்த்தி அறிவுறுத்தலின் பேரில் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் அஜாக்ஸ் எஸ் பரமசிவம் ஆலோசனையின்படி இன்று 8/10/2024 காலை திருவொற்றியூர் 10வது வட்ட அதிமுக சார்பாக முன்னாள் மாமன்ற உறுப்பினர் எஸ் சூரியபாபு தலைமையில் 10வது வட்ட செயலாளர்கள் லயன் T.S.பிரகாஷ் மற்றும் அம்சா தோட்டம் A.ராஜி ஏற்பாட்டில் திருவொற்றியூர் தெற்கு மாட வீதியில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்தில் தமிழக அரசை கண்டித்தும் விலைவாசி உயர்வை திரும்பப் பெற கோரியும் கண்டனம் முழக்கமிட்டார்கள். இந்நிகழ்ச்சியில் வட்ட செயலாளர் எஸ் சுதன், அம்மா பேரவை மாவட்ட இணை செயலாளர் என் கோகுல்ராம், இளைஞரணி பகுதி இணை செயலாளர் ஏ குமரன் ஆகியோருடன் 10வது கிழக்கு வட்ட நிர்வாகிகள் அவைத் தலைவர் பி ராஜேந்திரன், பகுதி துணை செயலாளர் ஆர் மைதிலி, வட்ட பிரதிநிதி எஸ் தனசேகர், வட்ட இணை செயலாளர் வி கலாவதி விநாயகம், வட்ட பிரதிநிதி P Valli Balaraman, S Jagadish, R Raghu, ப Vijayakumar, Mathaiah, N Subramani, S Ramu, K Jagan, K Kamal Mohammed, P Venu, T Pushparaman, S Manikandan, Madhu, A Pandurangan, G Karpagam மற்றும் 10வது மேற்கு வட்ட நிர்வாகிகள் K Duraisamy, T M Arasu, K R Meganathan, M Pandian, P Selvam, MTC M Ramesh, S Venkatesan, T Arunkumar, U Rajendran, U Yuvaraj, P K Gnanam, C Viswanathan, O A Parvathinathan, N Tamilarasan, C Padmesh, P Karthik, R Vinodkumar, T Venkatraman, R Saravanan உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சொத்து வரி, வீட்டு வரி, குடிநீர் வாரியம் ஏறி போச்சு. உயர போகுது, உயர போகுது, உயர போகுது, உயர போகுது, உயர போகுது. ஆண்டுதோறும் 6% சொத்து வரி உயரப் போகுது.